அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கப் போவது நமது துன்பங்கள் அனைத்தும் நீக்கி வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் மந்திரம். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நமக்கு வரும் துன்பங்களும் ஆபத்துகளும் நமக்கு தெளிவாக தெரிந்தாலும் அவற்றிலிருந்து விடுபட முடியாமல் தவித்துக் கொண்டிருப்போம். அது எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில், உறவினரிடத்தில், வியாபாரத்தில், படிப்பில், வேலை செய்யுமிடத்தில் மற்றும் சொத்து சம்பந்தமாகவோ எந்த ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஆபத்துகளிலிருந்து விலக வேண்டுமென்றால் மிகவும் சக்தி வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை ஜெபித்து வந்தால் நம்முடைய துன்பங்களும் ஆபத்துகளும் நம்மை விட்டு விலகும். முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் படிப்படியாக விலகி ஓடும். அதிலும் குறிப்பாக ஏதாவது ஒரு ஆபத்தில் நாம் மாட்டிக்கொண்டால் இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று கவலைப்படுவோம். எப்பேற்பட்ட இக்கட்டான நிலையாக இருந்தாலும் அந்த நிலையிலும் நாம் முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை கூறி வழிபட்டால் எந்த ஆபத்துகளும் நம்மை நெருங்காது. அப்படியே வந்தாலும் வந்த இடம் தெரியாமல் போய்விடும். முழுமனதோடு முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை தேய்பிறை சஷ்டி அல்லது வளர்பிறை சஷ்டியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. சஷ்டி என்பது மாதத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமேதான் வரும். இந்த இரண்டு நாட்களில் மட்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை முழுமனதாக முருகப்பெருமானை நம்பி ஒன்பது முறை கூற வேண்டும். தங்களால் இயலும் பட்சத்தில் ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த முறையில் சஷ்டி திதியில் நாம் இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முருகப்பெருமானே நம்முடன் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், ஆபத்துகள் என்று அனைத்திலிருந்தும் நம்மை காத்தருளுவார். முருகப்பெருமானின் அருளைப் பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம்: ஓம் நமோ பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூதகண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை முருகப்பெருமானை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஆபத்துகளும் சங்கடங்களும் நீங்கி சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். நன்றி, வணக்கம்.